Hi friends, welcome to Yashikar. நான் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருந்தேன் நம்மளோட ஜீ தமிழில் செம்பருத்தி 2 வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லி. ஒரு கெஸ்ஸிங்கில் தான் சொன்னேன். ஆக்சுவலாக என்னென்னா, நம்மளோட ஷபானா வந்து ரீசெண்டாக அந்த பாவாடை தாவணி லுக்கெலாம் போஸ்ட் பண்ணியிருக்கவும் மேபி அப்கமிங்கில் செம்பருத்தி 2வாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி பாவாடை தாவணியில் பிக்ஸ் எல்லாம் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கேற்ற மாதிரியே இப்போ ஒரு அப்டேட் வந்திருக்கு. செம்பருத்தி 2 new mega serial Zee Tamil அப்படின்னு சொல்லி அஃபிஷியலாகவே கொடுத்துட்டாங்க. அந்த அந்த சீரியலுக்கு ஃபீமேல் லீட்ஸ் வேணுமா, 3 பேர் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 20லேருந்து 30 வயசுக்குள்ளே சவுத் இண்டியன் ஹீரோயின்ஸாக இருந்தால் பெட்டராக இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஒரு பிரம்மாண்டமான கதைக்களமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா 3 லீட்ஸ் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கிறத பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஷபானா நடிக்கிற அந்த ஒரு சீரியலாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த சீரியலில் ஷபானாவோட பேரா நம்ம கார்த்திகையே போடுவாங்களா, கார்த்திகை தீபம் முடிச்சுட்டு, இல்லைன்னா ஆரியன், அதாவது ஷபானாவோட கணவர் ஆரியன், அவரை வந்து ஹீரோவாக போடுவாங்களா, இல்லை வேறு யாராவது புதுமுகமாக இருக்குமா என்ன அப்படிங்கிறத பற்றி தெரியலை. ஆனால் செம்பருத்தி 2 அப்படின்ற சீரியல் வந்து கன்ஃபார்ம் ஆகிருக்கு. மேபி ஷபானா இந்த ஹீரோயினாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவும் இருக்குது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி அஃபிஷியல் கன்ஃபர்மேஷனுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம், யார் ஹீரோ ஹீரோயின் அப்படின்ட்டு. உங்களோட கருத்து என்ன செம்பருத்தி 2? எனக்கு தெரிஞ்சு ஷபானா அண்ட் கார்த்திக் ரெண்டு பேரும் பேரா பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா ப்ரீவியஸ் வந்து அவ்வளோ சூப்பர் டூப்பர் ஹிட்டான ஒரு சீரியல் Season 2 வருது அப்படின்னும் போது அதே காம்போ வந்துச்சு அப்படின்னா இன்னுமே நல்லாயிருக்கும். உங்களோட கருத்து என்ன அப்படின்னு சொல்லுங்கள்.